ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக இந்த கமெண்ட்டை பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஆக்சுவலாக தான் ஒரு ஷார்ட் போட்டுடலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று பிஎம்இஜிபி லோனை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? ஸோ எனக்கு நடந்த ஹேப்பனிங்ஸை பற்றி, ஸோ ஜஸ்ட்டு வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும் அப்படின்ட்டு தான் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலாக போட்டோன்னே இன்னொரு கமெண்ட்டும் வந்துருந்துச்சு. ஸோ ப்ரோ, அவங்க அப்படி தான், அவங்கக்கிட்ட நம்ம மில்க்கு ஊற்றி அக்கௌண்ட் நம்ம வரவு செலவு பண்ணால் தான் அவங்களாம் பண்ணுவானுங்க அப்படின்ற மாதிரி ஒரு க ஒரு பிரதர் சொல்லியிருந்தார். ஸோ அது ஏற்புடைய விஷயங்கள் தான் ஒரு சில விஷயங்கள். ஸோ ஆனால் நம்மக்கிட்ட அவங்கக்கிட்ட நம்மக்கிட்ட ரெஸ்பான்ஸே கொடுக்காம ஒரு இலக்கார தொனியில் பேசும்போது தான் நமக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா அதிகாரத்தில் இருக்கவங்க கரெக்டான ப்ராப்பரான ஒரு சொல்யூஷன் சொல்லணும் இல்லையா? அவங்க என்கிட்ட ரெஸ்பான்ஸ் கொடுத்தே பேசலை அப்படின்றதான் நான் சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக இந்த கமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஸ் எஸ்பிகே கவ் ஃபார்ம்லேருந்து மாட்டை விற்றுருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆக்சுவலாக நான் மாடை விற்கிறேனே சொல்லலை. ஆக்சுவலாக வீடியோ பார்க்குறவங்க, மாடு வச்சுருக்கிறவங்க, ஃபார்ம் வச்சுருக்கவங்க என்னென்ன சிரமப்படுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் வீடியோ போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக நிறைய கவ் ஃபார்ம்ஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ ரீசெண்ட் டேஸில் மாட்டை நான் பயங்கரமாக அலங்காரம் பண்ணி மாட்டை வந்து இப்போ ஒரு ஆறு மாதத்துலேயே பால் நிப்பாட்டிட்டு சினையாக இருக்கிற மாட்டை நல்லா மாட்டை வந்து தீவனத்தையும் அதை இதையும் புண்ணாக்கையும் போட்டு கறி ஏற்றி ஒரு நாலாவது ஈத்து மாடையோ மூணாவது ஈத்து மாடு ரெண்டாவது ஈத்து மாடுன்னு சந்தையில் இன்றைக்கி யா இன்றைக்கி போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ரீசெண்ட் டேஸில் இப்போ இப்போ போய்கிட்டு இருக்க நிலமை, கரண்ட் சுச்சுவேஷன் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ நிறைய பேர் ஏமாறுறாங்க. நல்ல மாடு கறி கட்டாக பயங்கரமாக இருக்குது, வாங்கிட்டு வரோம், மாடு படுத்த மாடு எந்திரிக்க மாட்டேங்குது. இப்போ நான் ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்தேன். மாடு பயங்கரமாக ஜெர்சி மாடு பயங்கர கறிக்கட்டாக இருக்குது. அவங்ககிட்டே அந்த மாடு மூணா நாலு ஈத்து போட்டுருச்சான். பட் ஆனால் அந்த மாட்டுக்கு வந்து இப்போ கன்று போட்டோன்னா அடுத்த நாளே வந்து கால்சியம் பிரச்சனை வந்துச்சு, டவுன் ஆயிடுச்சு. மாடு படுத்து கால்சியம் போட்டோன்னே எந்திரிச்சிருச்சு. ரொம்ப மாடு வந்து இப்போ இன்றைக்கி ரீசெண்ட் டேஸில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நல்ல மாடை கறிக்கட்டாக ஏற்றி வச்சுருக்கிறாங்க. மாடு நாலாவது ஈத்து மாட்டை அஞ்சாவது ஈத்து மாட்டை நல்லா அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு கயிறெல்லாம் மாற்றி பயங்கரமாக வச்சுருக்கிறாங்க. ஸோ அவங்க பார்த்திங்கன்னா ரெண்டாவது ஈத்துன்னு சொல்லிட்டு இந்த மாடு அப்படியே பச்சை போய் சொல்கிறாங்க, இது ரெண்டாவது ஈத்து மாடு அப்படின்னு சொல்லிட்டு எண்பதாயிரம் தொண்ணூறு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதையும் மக்கள் ஏமாந்து வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நாம் வந்து மாட்டை விற்க விற்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஆக்சுவலாக இவர் வந்து மாட்டை விற்றுருங்க ப்ரோ அப்படின்னாரு. ப்ரோ நான் ஒரு எண்பதாயிரரூபா கொடுக்குறேன், நான் கீழே கமெண்ட் பண்ணியிருந்தேன். ப்ரோ நான் ஒரு எண்பதாயிரரூபா கொடுக்குறேன், எண்பதாயிரரூபா சொல்கிறேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. அவர் கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார், இருபத்தஞ்சாயிரரூபானா ஓகே ப்ரோ அப்படின்னாரு. நான் மறுபடியும் கீழே ப்ரோ நான் கண்ணுக்குட்டியை மட்டும் நான் தரல அப்படின்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக சந்தையில் நடக்கக்கூடிய ஏமாற்று வேலைகளை நம்ம மக்கள் எப்படி விழிப்புணர்வாக இருந்து தப்பிக்கணும், லாஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நான்.